அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அதுக்கு உண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட் இருக்கும், அதுக்கு உண்டான ப்ராப்பர் ஜிஓ ஏதோ ஒன்று இல்லாமல் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணதே இல்லை. நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். அது Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டுடைய posting சம்பந்தமாகவும் ரிசல்ட் சம்பந்தமாகவும் அமைச்சர் திரு KN Nehru ஐயா அவங்க சொன்னதை நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அவங்க அனைவருக்கும் தெரியும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது பல்வேறு தளங்களில் அந்த வீடியோவை போட்டிருப்பாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த RDMSனா என்ன? ஏன் அப்படின்னா அமைச்சர் ஐயா சொல்லும்போது RDMS முறையாக நாங்கள் ஆள் எடுப்போம்னு சொல்லிட்டாரு. ஸோ RDMSனா என்ன அப்படின்னு நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கேட்டாங்க, நம்முடைய இதில் கேட்டாங்க, வாட்ஸ்அப்பில் குரூப்பில் கேட்கும்போது RDMSனா என்ன அப்படின்னு. அப்போ வந்து நான் அது ஒன்றும் திங்க் பண்ணல பெருசாக. ஆனால் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா RDMS எக்ஸாம்னா என்ன சார் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா RDMSனா என்ன அப்படின்னா ரீஜினல் முனிசிபாலிட்டி டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்டில் போட்டிருக்காரு. இந்த நான் ரீஜனல் டைரக்டரேட் முனிசிபல் டிபார்ட்மெண்ட் இருக்கலாம் அப்படின்னு அவர் தெரியல, அவர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் RDMSனா RDM எக்ஸாம்னா என்ன கேட்குறாரு. இன்னொருத்தர் ரெவன்யூ டிசாஸ்டர் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுறாங்க. அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகே. ஆனால் RDMS என்ன அப்படின்னா, RDMSன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, RDMS மூலமாக ஒரு எக்ஸாம் எடுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் கேள்விப்படவுமே இல்லை. ஆனால் இவங்க சொன்ன எல்லாமே தவறுங்கிறது மட்டும் நம்மளால் ப்ரூஃப் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா, இவங்க சொல்லக்கூடிய ரெவன்யூ டிசாஸ்டர் அண்டு மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது தனித்துறை, தமிழ்நாடு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறது தனி டிபார்ட்மெண்ட். ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே லிங்கே கிடையாது. அப்போ லிங்கே இல்லாமல் அமைச்சர் திரு KN Nehru அவங்க சொன்னதை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னு சொல்லி மற்றவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னு என்ன சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு தப்பான ஒரு மேட்ரு. ஏன் அப்படின்னா, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து நகராட்சி நிர்வாகத்துறை கீழே வருது. அதுக்கு மினிஸ்டர் யாரு அப்படின்னா அமைச்சர் திரு KN Nehru ஐயா அவங்க. ரெவன்யூ டிசாஸ்டர் அண்டு மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சர் யாரு அப்படின்னா திரு KKSS Ramachandran ஐயா அவங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் வேற வேற. அப்புறம் வந்து ஒரு அமைச்சர் அவங்க பேசும்போது அவங்க டிபார்ட்மெண்ட்டை பத்தி மட்டும்தான் பேசியிருப்பாங்களே தவிர இன்னொரு டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் போடுறாங்க, போட போறாங்க, எடுக்க போறோம்னு சொல்றதுனால அவருக்கு என்ன வரப்போகுது?
அப்ப நம்ம வந்து RDMSனா RDMSன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிற டேர்மு நம்ம இப்பதான் நம்ம கேள்விப்படுறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டு எக்ஸாம் படிக்கிற பசங்களெல்லாம் குழப்பி விட்டு எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம பண்றாங்கன்னு தெரியல. இந்த ஒரு படத்தை சொல்லுவாங்க, இந்த மீன்கலம் பல்லு பல கோடி போகும், அது வந்து கொழுப்பு மெடிசினு, அது எச்சி மெடிசின் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொன்று அடிச்சு விட்டு ஆறுனா ரெவன்யூ, டினா டிசாஸ்டரு, எம்னா மேனேஜ்மெண்ட். சரி, அப்ப டி வருதே, அங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு, இங்க எஸ் வருதே அப்படின்னா சர்வே செட்டில்மெண்ட் அப்படின்ட்டாங்க. சர்வே செட்டில்மெண்ட்க்கு சம்மந்தமே இல்லை. எனக்கு பசங்க பாவம், சார் சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார், வாட்ஸ்அப்பில் தம்பி சார், என்ன சார் எல்லாரும் ஒரு வீடியோ போடுறாங்க, வீடியோ எல்லாரும் பார்க்க நான் எப்படியா போட முடியும்? எனக்கு தெரிஞ்சாதான் போட முடியும். ஆனால் ஒரு தப்பான தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது வந்து நகராட்சி நிர்வாகத்துறைங்கிறது தனி கண்ட்ரோல். இது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் நம்மளுடைய டைரக்டா கவர்மெண்ட்டு கீழே வரக்கூடிய வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை. இது தமிழ்ல தான் அர்த்தம், வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை. அது வந்து என்னது? நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. அப்ப ஒரு சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் இருக்காரு, அவர் சொல்லும் போது RDMS மூலமா ஆள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த RDMS என்னன்னு நம்ம கூகுளில் நீங்க பார்த்தாலும் எங்க போய் பார்த்தாலும் அது வேற ஏதோ தான் காட்டும், மெடிக்கல் சம்பந்தமா தான் காட்டும். அப்புறம் இன்னொரு நம்முடைய நண்பர் சொன்னாரு, சார் சர்வேருக்கு போட போறாங்களான்னு. சர்வேரு போடுறத சர்வேர் எடுக்க போறாங்களா எடுக்கலையாங்கிறத சொல்றது யார் சொல்லணும் அப்படின்னா, சர்வே டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டு யாரு, அமைச்சர் யாரு, அவர் தான் சொல்ல முடியும். நம்ம எப்படி சொல்றது, இவங்க எப்படி மத்தவங்க சொல்லுவாங்க? அப்ப எந்த ஒரு இதை இருக்கலாங்கிறதுக்கு ஒரு 5 மணி நேரம் வீடியோ, 5 நிமிஷம் வீடியோ இருக்கலாங்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து குழப்பம் வேணாம். நீங்க யாரும் குழம்பாதீங்க. RDMSங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை. நான் கேள்விப்படலை, இருக்கலாம், நான் கேள்விப்படலை. ஒருவேளை இதுக்கு மேல வந்து அது வந்து இந்த மாதிரி சொல்லலாம். ஆனா ரெவன்யூ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சொல்றதுல எந்த விதமான அர்த்தமே கிடையாது. அது முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு அது வந்து லிங்கே ஆகாது. நான் சொன்ன மாதிரி அதுக்கு ப்ரூஃப் தான் அதனுடைய அமைச்சர் வேற, நகராட்சி நிர்வாகத்துறையின் கீழே வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வரல, தனி டிபார்ட்மெண்ட். அப்படி இருக்கும்போது அதை பத்தி எதுக்காக வந்து முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் ஏஇ ஜேஇ வேக்கண்ட் காலியாக இருக்குன்னு சொல்லும்போது அதை பற்றியான சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்கெல்லாம் கொஞ்சம் கூட அதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணாமல் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறதுல எந்த விதமான அடிப்படையினுடைய ஆதாரமே இல்லை. அதனால் நீங்கள் வந்து யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நம்மளுடைய நண்பர்கள், நீங்கள் அதை ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. RDMS இருந்தால் என்ன, KDMS இருந்தால் நமக்கு என்ன வந்துச்சு, எப்படின்னா எக்ஸாம் வரத்தானே போகுது, இப்போ நம்ம படித்தா எக்ஸாம் எழுத போகிறோம், அப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. முதல் எழுதுன எக்ஸாமுக்கு எக்ஸாம் எப்படி இருந்தால் என்னையா, நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது பண்ண தானே போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து அப்படி ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. ஸோ நல்லா பார்த்துங்க. Municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டுங்கிறது அது வந்து எங்கே வரும் அப்படின்னா, அது municipal administration and water supply department. இது வந்து தனி டிபார்ட்மெண்ட்டு, அது தனி டிபார்ட்மெண்ட்டு. ரெண்டையும் போட்டு குழப்பாதீங்க. நீங்களும் குழப்பி மற்றவங்களையும் குழப்பி அந்த மாதிரி ஒரு இது பண்ணாதீங்க. தயவுசெய்து நம்மளுடைய எக்ஸாம் படிக்கக்கூடிய பசங்க இந்த RDMSனா என்னான்னு காட்டுற ஆர்வத்தை விட்டுருங்க. எப்படி இருந்தாலும் வெளியே வரத்தேன் போகுது. இந்த நேற்றே இந்த KN Nehru அவங்க பேசுனது நேற்று காலையிலே வந்துருச்சு வீடியோவா. அது வந்து ஏற்கனவே சொன்னது தான், அதான் நான் வீடியோவே போடலை. ஆனால் பசங்க வந்து சார் நீங்கள் ஏன் அப்லோட் பண்ணல, ஏன் அப்லோட் பண்ணல கேட்கும்போது நான் போட வேண்டியதான் போட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. இதுவும் அப்படித்தான். RDMSனா என்ன, RDMSனா என்னன்னா, RDMSன்னு ஒன்று இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் கேள்விப்பட்ட அளவுக்கு அது என்னன்னு தெரியல, இருக்கலாம், என்ன தெரியல. ஆனால் அதுக்காக இவங்க நம்ம சேனல் கமெண்ட்ல டவுட் இருக்கிறாங்க, நம்ம சொல்லாம இருக்க முடியாது இல்லையா? ஸோ அது வேற, இது வேற. ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து மற்றதை பற்றி ஒன்றும் திங்க் பண்ண வேணாம். இது அதை போட்டு ரொம்ப இது பண்ண வேணாம். ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா, RDMSன்னு வந்து நம்ம வந்து கொஞ்சம் அதை பற்றி என்னன்னு நம்ம வந்து டீட்டெயில் கேட்டிருக்கோம், கலெக்ட் பண்ணியிருக்கோம். வந்தோடனே நம்ம அதுக்குண்டான டாக்குமெண்ட்டோட நம்ம ப்ராப்பராக வீடியோ போடலாம். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் எதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். Thank you.